ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி எப்படி செய்கிறது முழு வீடியோவாக போடுங்க சொல்லி கேட்டிருந்தீங்க. வாங்க பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருளை எடுத்து வச்சுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி. வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு டபரா ஏற்றிக்கோங்க. 5 கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்ட அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாக இந்த மாதிரி வந்தோடனே நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி போட்டு கிண்டி விட்டுட்டு வெங்காயத்தை போட்டுக்கோங்க. 5 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. பொன் நிறத்தில் அந்த வெங்காயம் வரணும். வெங்காயத்துக்கு அடிக்கடி இந்த மாதிரி கிண்டி விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இந்த மாதிரி வந்த உடனே நம்ம வதக்கிக்கலாம். முதல்ல பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் நம்மளுக்கு வராது. பூண்டை நல்லா வதக்கிட்டு அடுத்ததாக நம்ம இஞ்சியும் போட்டுக்கலாம். இஞ்சியும் சேர்த்துட்டு பூண்டை வதக்குன மாதிரியே இதையும் வதக்கிக்கலாம். எவ்வளோ நம்ம வதக்குறோமோ அவ்வளோ இஞ்சி பூண்டு ஸ்மெல் நம்மளுக்கு வராது. அடுத்தது தேவையான அளவு மிளகாத்தூள். 5 கிலோ அரிசிக்கு 40 கிராம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அடுத்தது பச்சை மிளகா, தயிர் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெட்டி வச்ச 2.5 கிலோ தக்காளியை போட்டுக்கலாம். 5 கிலோ அரிசிக்கு 2.5 கிலோ தக்காளி. நல்லா இந்த மாதிரி பாயில் பண்ணுங்கள்.
கறியை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலாக்கும் அந்த கறிக்கும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். வாங்க கறியை வேக விடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கறியை வேக விட்டுருங்க. நல்லா கறி வெந்துட்டுருக்கு. திறந்து பார்த்துடலாம் வெந்துச்சான்னு. நல்லா வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம சுடுதண்ணியில் கல்லுப்பு ஊற வச்ச அரிசியை போட்டு வடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி சுடுதண்ணியில் பொறுமையாக லைட்டாக கிண்டி விடுங்க. ரொம்ப அழுத்தாதீங்க, அரிசியும் உடஞ்சிரும். பொறுமையாக பண்ணிங்கன்னா அரிசியும் உடையாது, உங்களுக்கு அப்படியே உதிரியாக கிடைக்கும். நம்ம ஆஃப் பாயில் வர வரையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் வரணும் அரிசி. உப்பு ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் உப்பு கொஞ்சம் லைட்டாக கரைக்கிற மாதிரியே வைங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலா கொஞ்சம் லைட்டாக வைங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட் கிடைக்கும். உப்பு தேவைப்படுது ஃப்ரெண்ட்ஸ், போட்டுக்கலாம். ஆஃப் பாயில் ஆனோடனே நம்ம வடித்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு பதம் வரணும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அரிசி லென்த்தாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம அரிசியை வடிச்சிடணும். நல்லா அரிசியை வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரையாக வடித்து எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதத்துக்கு அரிசி எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்து எடுத்துருங்க அரிசியை. வாங்க நம்ம தம்மு கொடுத்துடலாம். அரிசியை மசாலாவில் போட்டு இந்த மாதிரி அரிசியை போட்டு எல்லா சைடும் இந்த மாதிரி ஈவனாக லெவல் ஆக்கி விட்டுருங்க.
கரண்டி திருப்பி இந்த மாதிரி சும்மா லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணுறதால உள்ளேவும் நல்லா கொஞ்சம் பாயில் ஆகும் அரிசி. நம்மளுக்கும் அளவு தெரிஞ்சிடும் எப்படி இருக்குது சொல்லி, டைட்டாக இருக்கா லூஸாக இருக்கா அப்படி சொல்லி தெரிஞ்சிடும். லூஸாக இருந்தால் நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல. இது கொஞ்சம் டைட்டாகவே இருக்குது. அந்த அரிசிக்கும் இந்த தண்ணிக்கும் ஈக்குவலாக இருக்கணும். நம்ம வடித்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வருது. இந்த மாதிரி போட்டு தம்மு கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தம்மு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தம் எடுத்துடலாம். சாப்பாடு நல்லா தம்மாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு வரும். என்ன டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதுக்கு என்னென்ன தேவையான அந்த பொருளும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.